அண்மை செய்தியை பார்க்கிறோம். வாட்டிகனில் புதிய போப்பை தேர்வு செய்வதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இரண்டாவது முறையாக conclave நடைபெறக்கூடிய அந்த அரங்கிலிருந்து கரும்புகை வெளியேறி இருக்கிறது. இதையடுத்து போப் தேர்வு என்பது இழுபறியை சந்தித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், எப்போ அந்த வெள்ளை புகை வருங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனா தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் கரும்புகை தான் வெளியேறி இருக்கு. என்ன காரணம் இந்த இழுபறிக்கு?
கண்டிப்பாக காயத்ரி, சுமார் நூத்தி முப்பத்தி மூன்று கார்டினல்கள் இதில் வாக்களிக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் எது யாருக்கு பெரும்பான்மையாக வாக்களிக்கிறார்களோ அவரே அடுத்த போப்பாக அவர் நியமிக்கப்படுவார். ஆனால் தற்போது அதில் ஒரு இழுபறி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இந்த முறை ஆப்பிரிக்கா கண்டத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒருவர் போப்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் அந்த போப் மறைந்த உடனே சொல்லப்பட்டது. தற்போது அது தொடர்பாகத்தான் தற்போது இந்த வாக்களிப்பெல்லாம் நடைபெற்று வருகிறது. தற்போது இரண்டாவது முறையாக, அதாவது நேற்றும் கரும்புகையே வெளிவந்தது அந்த அந்த கான்கிளேவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி.
முகிலன், நீங்க இணைப்பிலே இருங்க. தொடர்ந்து செய்தியாளர் சிவரஞ்சன் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சிவரஞ்சன், இப்போ பெரும்பான்மையான பங்கு அப்படிங்கிறது யாருக்கும் கிடைக்கல, இழுபறி நீடித்து வருகிறது. என்ன காரணத்தினால இந்த ஆதரவு நிலைப்பாடு கிடைக்காம இருக்கு?
நிச்சயமாக காயத்ரி, இந்த முறையை பொறுத்தவரையில் போப் பிரான்சிஸுக்கு பிறகு அடுத்த போப்பாக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதில் ஒரு சஜஷன் கொடுக்கப்படும், அதாவது நாமினி போன்று. அதுவே பலர் அதில் இருந்தார்கள். யார் அடுத்த போப்பாக வருவார்கள் என்ற கணிப்பிலேயே பலர் இடம்பெற்றிருந்தனர். அது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் pope francis தேர்வு செய்யப்பட்ட போது அடுத்ததாக இவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பு என்பதற்கான பணிகளில் அவர் நிறைய ஈடுபட்டிருந்தார். அதனால் அப்போதைய தேர்வு என்பது சுலபமாக இருந்தது. ஆனாலும் கூட போப் பிரான்சிஸுக்கு முன்பு போப்பாக தேர்வு செய்யப்பட்டவர் pope francis தேர்வு செய்யப்பட்ட போதெல்லாம் இரண்டு நாட்களில் போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டார். இம்முறையும் இன்று அல்லது நாளைக்குள் போப் தேர்வு செய்யப்படுவார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கூட யார் அடுத்த போப் என்பதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. நிறைய பேர் அதில் வந்து ரெப்ரசன்ட் செய்யப்படுகிறார்கள். இதுதான் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. அதிலும் அதிக போப் வந்து ஐரோப்பாவிலிருந்து தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த போப்பை தேர்வு செய்யும் கார்டினல் குழுவில் அதிகமான கார்டினல்கள் ஐரோப்பாவை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இம்முறை இரண்டாவது இடத்தில், அதாவது ஐரோப்பாவுக்கு அடுத்தபடியாக அதிகமான கார்டினல்கள் ஆசியாவிலிருந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவிலிருந்து நான்கு பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு கான்டினென்ட் ரீதியாக பார்க்கும்போது, ஒவ்வொரு கண்டங்கள் ரீதியாக பார்க்கும்போது அந்தந்த நாடு தரப்பிலும் இருந்து பல்வேறு ரெப்ரசன்டேஷன்ஸ் அதில் இருக்கும் என்பது இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
நன்றி சிவரஞ்சன், இது குறித்த விவரங்களை வழங்கியமைக்காக.